வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே, இங்கே திரளாக குழுமி இருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, இன்று நாம் சந்திப்பது தொழிலாளர் தினம், மே நாள், May day. அந்த நாளை நாம் போற்றுவதற்காக இங்கே கூடியிருக்கிறோம். மேநாள், மே தினம் ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னு சொன்னால், பெரும்பாலானோருக்கு இது ஒரு விடுமுறை நாள் அப்படி தான் தெரியும். ஆனால் இது தொழிலாளர் தினம். தொழிலாளர்களுக்காக போராடிய உயிர் நீத்த தியாகிகளை போற்றும் நாள். அதுதான் இந்த தொழிலாளர் நாள், மே தினம். நாமளும் நம்முடைய அறிஞர் அண்ணா படிப்பகத்தின் சார்பாக, Asiriyar Nagulsamy யூடியூப் சேனல் சார்பாக தொழிலாளர் தோழர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்வதற்காக இங்கே கூடியிருக்கிறோம். இந்த மே தினமானது தொழிலாளர்களுடைய வேலை நேரத்தை உறுதி செய்வது, அதற்காகவே அந்த தொழிலாளர் தினம் அனுசரிக்கப்படுகிறது. ஒரு காலகட்டத்தில் 18 மணி நேரம், 15 மணி நேரம், 12 மணி நேரம் ஒரு தொழிலாளி தன்னுடைய உழைப்பை கொடுப்பதாக இருந்தது. நாட்கள் ஆக ஆக மனிதர்களிடையே பகுத்தறிவு வளர வளர சிந்தனைகள் ஊற்றெடுக்க ஒரு குறிப்பிட்ட நேரம் உழைப்பது, குறிப்பிட்ட நேரம் ஓய்வெடுப்பது, குறிப்பிட்ட நேரம் வேறு வகையில் ஒரு சில சில சிறிய கொண்டாட்டங்களில் ஈடுபடுவது, இப்படி பிரித்து கொண்டால்தான் மனிதனுடன் நீண்ட நாட்கள் வாழ முடியும். அப்படி இல்லாமல் 15 மணி நேரம் ஒரு மனிதன் வேலை பார்த்தால் அவனுடைய ஆயுட்காலம் குறைந்து போய்விடும். இதையெல்லாம் சிந்தித்தே இந்த ஒரு முடிவை எடுத்தார்கள். இந்த 8 மணி நேர வேலை என்பது ஒரு எளிதான காரியம் அல்ல. அதற்காக பல பல தியாகங்களை செய்திருக்கிறார்கள். அந்த தியாகங்களை போற்றும் விதத்தானும் தான் இந்த தொழிலாளர் தினத்தை கொண்டாடுறோம். 18ஆம் நூற்றாண்டுகளில் தான் இந்த விழிப்புணர்வு வர ஆரம்பிச்சு. இந்த மே தின வரலாற்றை பற்றி இன்னும் கொஞ்சம் விரிவாக சொல்கிறதுக்கு ஐயா கல்பாக்கம் சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் வருகிறார்.
இன்று மே 1 தொழிலாளர் தினம். இந்த தொழிலாளர் தினத்திலே உலகத் தொழிலாளர்கள் அனைவருக்கும் என் சார்பாகவும் அறிஞர் அண்ணா படிப்பகத்தின் சார்பாகவும் Asiriyar Nagulsamy ஐயா அவர்களின் சார்பாகவும் மனமார்ந்த மே தின புரட்சிகர நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த மே தினத்தை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் இரண்டு கருத்துக்களை நான் மிகவும் வலியுறுத்த விரும்புகின்றேன். நான் ஒரு வார்த்தை சொன்னேன், புரட்சிகர வாழ்த்துக்கள் என்று சொன்னேன். அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், பொங்கலுக்கு சந்தோஷமான பண்டிகை பொங்கல் வாழ்த்து, தீபாவளி சந்தோஷமான பண்டிகை தீபாவளி வாழ்த்து, ஒருவருக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்கின்றோம், பிறந்த நாள் சந்தோஷமான வாழ்த்து, திருமண நாள் சந்தோஷமான வாழ்த்து. ஆனால் இந்த மே தினம் மற்றும் புரட்சி, போராடி புரட்சியால் வென்ற தினம், தொழிலாளர்கள் கிடைத்த புரட்சி வெற்றி. அதனால தான் இந்த வாழ்த்துக்களை எந்த தலைவர்களும், உலகத்தில் உள்ள அத்தனை தலைவர்களும் இன்று வாழ்த்து சொல்லும் பொழுது சொன்னால் புரட்சிகர நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று சொல்வார்கள். அந்த புரட்சியில் வெடித்த தினம்தான் இந்த மே தினம். ரெண்டாவது, ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா 24 மணி நேரம். அதை வந்து உலக தொழிலாளர்களும் சிகாகோ நகரில் பேசி ஒரு பிரகடனம், நான் கொஞ்சம் சுருக்கமாக முடிச்சிட்றேன். பிரகடனப்படுத்தலாம் நினச்சிட்டு காரல் மார்க்ஸு, ஃபெடர்ஸ்ட்ரோ, லிங்கன், இப்படி பல தலைவர்கள் தமிழகத்தை பொறுத்தவரையில் தோழர் சிங்காரவேலனார், தோழர் ராமமூர்த்தி, இப்படிப்பட்ட தோழர் ஜீவா, இப்படிப்பட்டவர்கள் பின்னால் வந்தவர்களும் நிறைய பேர் தலைவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் சிக்காகோ நகரிலே இந்த 8 மணி நேர வேலை, 8 மணி நேர உறக்கம், 8 மணி நேர ஓய்வு, இந்த ஒரே ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி பல போராட்டங்களை நடத்தி அதில் பல உயிர்கள் மாண்டு இந்த மே தினத்தை அன்றுதான் அந்த அந்த பிரகடனம் உலக தொழிற்சங்க தலைவர்களுக்கும் அந்த அரசுக்கும் ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்ட தினம் என்றால் இந்த மே தினம்தான். அந்த சிகாகோ நகரில் அந்த வீதியில் அந்த தொழிலாளர்களுக்கெல்லாம் ஒரு கோஷம் போடுவாங்க. அதாவது வந்து சிக்காகோ நகர வீதியிலே தோய்த்தெடுத்த ரத்த ஆறு ஓடி இருக்கு, ரத்த ஆறு அப்படியே ஓடி இருக்கு. அத்தனை தொழிலாளர்கள். அது சாதாரண நம்ம 1919 நம்ம சுதந்திர போராட்டத்தில் நடந்தது பார்த்திங்களா, பஞ்சாபில், அந்த மாதிரி அதை விட பல மடங்கு பெரிதுன்னு சொல்லி அந்த வரலாறு இருக்கிறது. அந்த இரத்த ஆறில் தோய்த்தெடுத்த செங்கொடியை உயிரே உயிரே பிடிக்கின்றோம் சொல்லி ஆபிரகாம் லிங்கனும் பெடஸ்ட்ரோவும் காரல் மார்க்ஸும் இப்படி ஒரு கொடியை பிடிச்ச மாதிரி 3 பேருடைய கொடி இருக்கும். அந்த கொடியினுடைய இதில் வந்து அந்த கைகளை கோர்த்த மாதிரி ஒன்று இருக்கும். அதுதான் மே தின கொடி. அந்த மே தினம் தான் இன்று அந்த புரட்சிகர நல்வாழ்த்துக்களை தொழிலாளர் நம்ம வென்று எடுக்கலைன்னா இந்த 8 மணி நேர வேலை என்பதே இல்லாமல் போயிருக்கும். நமக்கு எப்படி 1947 ஆகஸ்ட் 15 சுதந்திரம் கிடைக்க வேண்டும் என்றால் நாம் இந்த கருத்துக்களை சொல்வதற்கு உரிமை எனக்கு கிடைத்திருக்காது. அந்த உரிமையை இப்போ சாதாரணமாக நம்ம வந்து கரூரில் பேசணும்னு வச்சுங்களேன், ஒன்றரை ஷிஃப்ட்டுன்னு ஒன்று சொல்கிறோம். கொத்தனாராக இருக்கட்டும், சித்தாளாக இருக்கட்டும், எப்படி அந்த ஒன்றரை ஷிஃப்ட்டு வந்தது? 8 மணி நேர வேலை, 4 மணி நேரம் ஓவர் டைம், அதை சேர்த்து தான் 12 மணி நேரம் ஆக்கி ஒன்றரை சம்பளம் கிடச்சிது. அதற்கு காரணமாக இருந்தது யாரை தெரியுமா நினைக்கணும்? இதற்காக போராடிய, நாம் சுதந்திரத்திற்காக போராடிய தந்தை மகாத்மாவோ, ஜவஹர்லால் நேருவோ, லால் பகதூர் சாஸ்திரியோ, பெருந்தலைவர் காமராஜரையோ நினைக்கிறோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி உலகத் தலைவர்கள் காரல் மார்க்ஸு, லெனின், மார்க்கோ, பெடஸ்ட்ரோ, இந்த மாதிரி உலகத் தலைவர்கள் சொன்னதுனால தான் 8 மணி நேரம் போக மீதி வேலையை சம்பளமாக கொடுன்னு சொல்லி கேட்கிற உரிமை இன்று தொழிலாளர்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஆனால் ஒரு வருத்தமான செய்தி என்னவென்றால், அந்த உரிமை கிடைத்திருக்கிறது. நாம் ஒவ்வொருவரும் ஒரு கொத்தனாக இருக்கணும், சித்தாளாக இருக்கணும், 2 விஷயங்களை மறந்துடுறோம். ஒன்று வந்து என்ன தெரியுமா? இன்றைக்கு அந்த நாளை நம்ம தீபாவளினா எப்படி கொண்டாடுறோம், ஒரு இதெல்லாம் எவ்வளோ சந்தோஷமாக கொண்டாடுறோம். இந்த நாளை நம்ம புரட்சிகர வாழ்த்துக்களை அப்படி செங்கொடி ஏற்றி வீதிகளிலே தொழிலாளர் தினம் வாழ்க, தொழிலாளர் ஒற்றுமை ஓங்குக, அந்த அரசுனுடைய அதிகாரங்கள் ஒழிக, இப்படி என்று கோஷங்கள் எழுப்பி இருந்தால் அந்த நாளுக்குரிய பெருமையை நாம் நினைவு கொள்கிறோம் என்ற அர்த்தம். இன்று அப்படிப்பட்ட ஒளி எங்குமே நான் கேட்கவில்லை. நான் ஒரு இது பார்த்தேன், அதை நான் தனிப்பட்ட முறையில் சொல்ல விரும்புகின்றேன். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு உணர்வுகள் வர வேண்டும், தானாக சேர்ந்த கூட்டமாக இருக்க வேண்டும் என்று தான் நான் நினைக்கின்றேன். அது வந்துதான் என்று தெரியவில்லை. அந்த தொழிலாளர் தினம், அப்படிப்பட்ட தொழிலாளர் தினம்தான் அந்த மே தினம். அந்த மே தினம் அப்படி போராடி பெற்ற தினம். 8 மணி நேர வேலை, 8 மணி நேர உழைப்பு, 8 மணி நேர ஓய்வு, இந்த இதை போற்ற அந்த உலகத் தலைவர்களை நினைவு கூறும் தினமாகத்தான் அந்த மே தினத்தை கொண்டாடுகின்றோம். நான் ஏன் இதை மற்ற நாடுகளிலே ஏதாவது ஒரு தொழிலாளர்கள் தினம், தொழிலாளி தன்னுடைய கடமையை ஒழுங்காக செய்கின்றான் என்பதற்கு உதாரணமாக உள்ள ஒவ்வொரு நாடும் இந்த நாளை ஒரு விடுமுறை நாளாக அறிவித்துவிட்டு வேலை செய்வார்கள். ஆனால் இங்கே அது விடுமுறை நாளாக அறிவித்தார்களா என்று தெரியவில்லை. இன்று என்னுடைய ஆஃபீஸ் கூட இன்றைக்கி வேலை செஞ்சுருக்காங்க கல்பாத்தளவோட.
இது நான் ஏன் சொல்கிறேன், இப்போ ஜப்பானில் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், அல்லது வந்து சீனாவில் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், ரஷ்யாவில் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், எல்லா தொழிலாளர்களும் அன்று காலையில் ஒரு ஸ்தூபி மாதிரி ஒன்று இருக்கும். இன்றைக்கி வந்து பிபிசி நியூஸில் போட்டான். அந்த ஸ்தூபியில் அந்த காரல் மார்க்ஸு, லெனின், ஃபெடர்ஸ்ட்ரோ அந்தவருடைய ஃபோட்டோவுக்கு வச்சு அந்த மலர் வளையம் வைத்து மரியாதை பூ தூவி மரியாதை ஒவ்வொரு தொழிலாளியும் செய்வார்கள், வீதி வீதியாக செய்வார்கள். அந்த காட்சியை நம்ம பார்க்க முடியும். அப்படி ஒரு மரியாதை செய்கிறது. அந்த காட்சி இங்கே வர வேண்டும். நான் ஏன் ஒரு உதாரணத்துக்கு சொல்கின்றேன், நம்முடைய உரிமையை பெற்ற தினம், தொழிலாளருடைய உரிமையை பெற்ற தினம், இந்த தினத்தை நிச்சயமாக நாம் கொண்டாட வேண்டும், அதற்குரிய மரியாதையை செலுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. அந்த ஆசை இன்னும் நிறைவேற வேண்டும் என்று தான் நான் விரும்புகின்றேன். இருந்தாலும் தொழிலாளர்கள் இந்த நமது இன்னும் சொல்லப்போனால் உழைப்பு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த உழைப்புக்கேற்ற ஊதியமும் முக்கியமானது.
ஐயா கல்பாக்கம் சுப்பிரமணியம் அவர்கள் மே தின வாழ்த்தை கூறி சில வரலாற்று தகவல்கள்லாம் சொன்னார். தொழிலாளர்களுக்கு நல்ல ஊதியம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத அவர் வலியுறுத்தி சொல்லி சொன்னார். அடுத்தபடியாக நம்முடைய தலைப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதலாளி ஆனது எப்படி அப்படிங்கிறது தான் நம்ம தலைப்பு. இப்போ பெரும்பாலும் நம்ம வந்து இப்போ தொழிலாளர் தினத்தை நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம், அவர்களுக்கு வாழ்த்தெல்லாம் சொல்கிறோம். ஒரு தொழிலாளினா யார், முதலாளினா யார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி வந்து ஒரு தொழிலாளி முதலாளி ஆகுவது அப்படிங்கிறத பற்றி சில தகவல்களை நம்ம சொல்கிறதுக்காக ஐயா நன்சை புகழூர் அழகரசன் ஐயா அவர்கள் வருகிறார்.
இன்றைய நிகழ்வின் தலைவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என் வணக்கம். ஐயா சொன்னார், தலைப்பை சொன்னார். எனக்கு நாமக்கல் வேளாண் கல்லூரியில் பெருமதியழகன் ஒருத்தர் இருந்தார், முதல்வர் முல்லை. அவர் தலைமையில் ஒரு கவியரங்கம் பாடினேன். சுத்தியல்னு ஒரு தலைப்பு எனக்கு கொடுத்தாங்க. எனக்கு ஒன்றும் புரியல, சுத்தியல்னால் என்ன வந்தது, எப்போ தோன்றியதுன்னு. வேலாயுதம் பாளையத்தில் சவுந்தரராஜன் ஒரு ஆசிரியர் இருந்தார், ஓய்வு பெற்ற ஆசிரியர். அவர் தொடக்க காலத்தில் பெரும் புரட்சியாளராக இருந்து மறைமுக வாழ்க்கை, பாலதண்டாயுதபாணிமான மறைமுக வாழ்க்கை வாழ்ந்து அப்புறம் ஆசிரியராக வந்து அவர்கிட்ட தான் போய் எல்லாம் அந்த சுத்தியல் வந்தது. எனக்கு நினைவாற்றல் குறைவினால அதை விளக்கமாக சொல்ல முடியல. அது கேள்விப்பட்டேன். அப்போ தான் அந்த 1880 அந்த அமெரிக்காவில் ஏற்பட்ட புரட்சி, பாஸ்டன் டீ பார்ட்டியிலேருந்து நிறைய செய்திகளை அமெரிக்காவை பற்றி சொன்னார். இப்போ தொழிலாளர் தினம் எப்படி வந்தது, தமிழ்நாட்டில் அதை எப்போ அமுல்படுத்துனாங்க, அதுக்கு விடுமுறை எப்போ கொடுத்தாங்க, அண்ணா காலத்தில் கொடுத்ததாக செய்தி. சிங்காரவேலர் தான் ஒரு இதே கூட்டம் நடத்தி பெரிய மாநாடு நடத்தினார். இந்த மாதிரி தொழிலாளர்கள், இந்த தொழிலாளர்களை பற்றிய சிந்தனையில் ஐயா காலையில் அந்த தலைப்பு எழுத சொன்னோன்னே நான் பார்த்தேன், கரூர்லேயே பார்த்தீங்கன்னா தொழிலாளராக இருந்து முதலாளியானவர்கள் நிறையா இருக்காங்க. நம்ம பிடி கோச்சே அவருடைய வரலாறு நான் எழுதியிருக்கேன். பிடி கோச் தங்கராசு அந்த எல்ஜிபியில் பாடி பேருந்து கட்டுமானத்தில் பணியாற்றியவர். அவர் ஒரு தொழிலாளியாக பணியாற்றியவர். அவர் இன்று பெரிய முதலாளி, கட்டுமானம் தனியாக நடத்த பிடி கோச் நடத்துகிட்டு இருக்கார். அது மாதிரி கரூரில் ஒவ்வொரு துறையிலையும் பார்த்தீங்கன்னா கரூர்லேயே நமக்கு கண்ணுக்கு நிறைய தொழிலாளியாக இருந்து முதலாளியாக உயர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். போய் வேலை கேட்குறான், ஜவுளி கடையில் வேலை கேட்குறேன். அதான் வேலையெல்லாம் இல்லை, போயா போயாங்க. நான் போகாமே வாசப்படிட்டுன்னுட்டு ஏதோ ஒரு வேலை கொடுங்க, சின்ன வேலையாக கொடுங்க. ஒரு சரி சரி இங்கே வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் அப்பப்போ டீ காப்பி தான் வாங்கி தரணும், சரியா போறியா, சரிங்க அப்படின்ட்டு அவன் டீ வாங்கி கொடுத்துட்டு அங்கே ஜவுளி கடையில் அங்கே நடக்கிறதெல்லாம் கண்டுபிடிக்கிறான். வந்து அவனுடைய சிந்தனையில் ஒன்று தோணுது, நம்ம இப்படி செஞ்சால் என்ன. இன்றைக்கி சில பக்கம் பார்த்துருப்பீங்க, எதை எடுத்தாலும் 30 ரூபா, எதை எடுத்தாலும் 30 ரூபான்னு கடைகள்லாம் இருக்குல்ல. அந்த கடையை தொடங்கியவன் அங்கே தான், அமெரிக்காவில் தான் ஒருத்தன். அதை தொடங்கி எதை எடுத்தாலும் 10 ரூபான்னு ஆரம்பித்தான், பெரிய கோடீஸ்வரன் ஆகிட்டான். ஒன்றும் இல்லைங்க, எங்கள் ஊரில் தவிட்பாளையத்தில் நான் 45 வருஷம் இருந்தேன். தவிட்பாளையத்தில் இருக்க தொழிலாளர்கள் பூரா வடநாட்டில் போய் கந்து வெட்டிக்காரங்க பள்ளப்பட்டி பாய் நடத்துவாங்க. இவங்க சோறாக்கி போடுற வேலை தான். இவங்களுக்கு என்ன வேலை? வசூல் பண்ணுற வேலையெல்லாம் கூட கிடையாது. அந்த பாய்ங்களுக்கு சோறாக்கி போடுற வேலை. எங்கள் ஊரில் ஒருத்தன் போனான், அங்கே போய் சோறாக்கி போட்டுட்டு அங்கே என்ன நடவடிக்கையாக எப்படி வசூல் பண்ணுறான் என்ன பண்ணுறான்னு 4 மொழியை கற்றுக்கொண்டான் தவிட்பாளையத்தில்காரன். அவனுக்கு ஹிந்தி தெரியும், தெலுங்கு தெரியும், தமிழ் தெரியும், ஒரிசா தெரியும். 4 மொழியை பேச கற்றுக்கொண்டான். பார்த்து திடீர்னு வந்தான், பார்த்தான் ஒரு தடவை வேலை போய் அவன்ட்டு இவன் ஆரம்பித்தான் கந்து வெட்டியை, பெரிய ஆளாகிட்டான். இது மாதிரி தொழிலாளர்கள் முதலாளி ஆகிறாங்க. ஆனால் உண்மை, உழைப்பு, உயர்வுன்னு சொல்லுவாங்க. அதை விட இந்த காலத்தில் துணிச்சல் மிகவும் தேவைப்படுகிறது.
ஐயா நன்சை புகழூர் அழகரசன் ஐயா அவர்கள் வந்து தொழிலாளர்களுக்கு வாழ்த்து சொல்லி சில எடுத்துக்காட்டுகளை சொன்னார். தொழிலாளியாக இருந்து அவர்கள்லாம் வந்து முதலாளியாக ஆகியிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அப்புறமா தொழிலாளர்களுக்கு ஒரு ஆலோசனையும் சொன்னார். நீங்கள் வந்து சம்பளம் கேட்கறது, ஊதியம் கேட்கறதுங்கிறது உங்களுடைய உரிமை. ஆனால் அது ஒரு மனசாட்சியோடு செய்யுங்க, ஏனோ தானோன்னு செய்யாதீங்க, ஒரு பணியை சிறப்பாக செய்யுங்க. அதுக்கு வந்து சப்பானியர்களை உதாரணமாக சொன்னார். அவர்கள் வந்து தொழிலில் நேர்மையானவர்கள், சுறுசுறுப்பானவர்கள். அவர்களைப் போல நாமும் வந்து உழைக்க வேண்டும், ஊதியம் கேட்டு பெற வேண்டும். அந்த ஒரு அருமையான தகவலை சொன்னார்.
அப்படி பார்க்கும் பொழுது தொழிலாளியாக இருந்து முதலாளியான நிறைய பேர், ஏராளமானவர்கள் வாழ்வில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இன்னும் நிறைய தொழிலாளர்களுக்கு வேலைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி வந்தால்தான் அது சிறப்பாக இருக்கும். அப்படி இல்லாமல் ஏனோ தோனோவென்று தொழிலை தொடங்கி தொழில் செய்தவர்கள் அதில் தோல்வி அடைந்திருக்கிறார்கள். இப்போ எப்படி முதலாளி ஆகலாம் அப்படிங்கிற ஒரு நம்ம தலைப்பு வச்சிருக்கலாம். ஏன்னா நிறைய பேர் அதை தான் விரும்புவாங்க. நாமும் தொழில் செய்ய வேண்டும், முதலாளியாக வேண்டும் அப்படிங்கிறதான் விரும்புவாங்க. ஆனால் அதற்கு முன்னால் இந்த முதலாளிகள் எப்படி ஆனார்கள் அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு தொழிலாளர்கள் தொழிலை செய்தால், நேர்மையாக செய்தால் அவர்களும் ஒரு காலத்தில் முதலாளி ஆகலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். மேலும் பல தகவல்களை சொல்கிறதுக்காக ஐயா முனைவர் கோவிந்தராஜ் அவர்கள் வருகிறார்.
நண்பர்கள் அனைவருக்கும் இனிய உழைப்பாளர் தின வாழ்த்துகள். நண்பர்களே, முதலிலே நான் நகுல்சாமி அவர்களை பாராட்டுகிறேன். 2 தினங்களுக்கு முன்னாலே என்னை அழைத்து இப்படி ஒரு கருத்தரங்கு வைத்துக் கொள்ளலாம் என்றார். உடனே செய்யுங்கள் என்று சொன்னேன். எனக்கு வியப்பாக இருக்கிறது, பெரிய பெரிய அமைப்புகளே இப்படிப்பட்ட கருத்தரங்களை நடத்தாத பொழுது அறிஞர் அண்ணா படிப்பகத்தின் மூலமாக இன்றைக்கு அருமையான மே தின கருத்தரங்கு நடத்துகிறார் என்று சொன்னால் அவருக்கு முதலிலே பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதிலே கல்பாக்க சுப்பிரமணியம் அவர்களும் நம்ம நன்சை அழகரசன் அவர்களும் புதிய புதிய கருத்துக்களை எல்லாம் சொன்னார்கள். நான் பல ஆண்டுகள் அமெரிக்காவிலையும் கனடாவிலையும் இருந்த ஒரு அனுபவத்தில் சொல்லுகிறேன். அங்கே தனி மனித உழைப்பு என்பது அறத்தை சார்ந்ததாக இருக்கிறது. புரியவில்லை உங்களுக்கு? ஒரு உழைப்பாளி என்ன கூலி வாங்குகிறாரோ அந்த கூலிக்குரிய வேலையை செய்வது என்ற அறக்கோட்பாட்டை அவர் கடைப்பிடிக்கிறார். அதனால் அங்கே நம்ம ஊரில் இருப்பது போல் ஒரு 10 தொழிலாளர்கள், அந்த 10 பேருக்கு ஒரு சூப்பர்வைசர் என்ற நிலையெல்லாம் அங்கே இல்லை. ஒருவர் தான் வருகிறார் கருவிகளோடு ஒரு வண்டியில் வந்து வண்டியை நிறுத்திவிட்டு பணியை செய்கிறார். அந்த பகுதியில் தொலைபேசி இணைப்புகள்லாம் பழுதாகிவிட்டது. ஒருவரே கீழே இறங்குகிறார், அவரே எல்லாம் சரி செய்கிறார், பிறகு புறப்பட்டு செல்கிறார். எனக்கு வியப்பாக இருக்கும், நம்ம ஊரில் வந்து ஒரு சிறிய வேலையை கூட ஒரு துணையாளோடு தான் வருவார்கள். அவருக்கு சேர்த்து நம்ம சம்பளம் கொடுக்க வேண்டியிருக்கும். அங்கே அப்படி கிடையாது. எந்த வேலையாக இருந்தாலும் தனி ஒருவராக வருகிறார், செய்து முடிக்கிறார். அதே போல் வீட்டிலேயும் நாம் வந்து ஒரு உழைப்பாளியை அழைத்து இதை செய்யுங்கள் என்று சொன்னால் முதலிலே ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கொள்கிறார். வந்து பார்த்துவிட்டு இதற்கு இவ்வளவு ஆகும், இத்தனை டாலர், சரி என்று சொல்லிவிட்டால் அங்கே ஒப்பந்தத்தை மீறி நாமும் நடக்க முடியாது, அவரும் நடக்க முடியாது. இல்லைங்க நான் தெரியாமல் சொல்லிட்டேன், இப்போ பார்த்தா வேலை அதிகமாக இருக்குது, நீங்கள் இன்னொரு $100 சேர்த்து கொடுக்கணும்லாம் கேட்க மாட்டாங்க. நம்மளும் அட என்ன பண்ணி ஒரு 2-3 மணி நேரம் வேலை செய்யணும்னு பார்த்தேன், அரை மணி நேரத்தில் முடிச்சிட்டேன், கொஞ்சம் குறைச்சிக்கிங்க அதுவும் சொல்ல முடியாது. ஒப்பந்தத்தை மீறாத தொழிலாளர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அந்த அளவிற்கு தனி மனித அறம் அங்கே இருக்கிறது. ஒருவர் தம்மை கண்காணிக்க வேண்டும் என்ற சூழல் அங்கே இல்லை. அடுத்தது, அந்த தொழிலாளர்களுக்கு ஒரு கூடுதல் சுதந்திரம் இருக்கிறது. அதெல்லாம் இங்கே நீங்கள் நினைத்து பார்க்கவும் முடியாது. என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு ஓட்டுநர், அரசு பேருந்து ஓட்டுநர், அவர் பாட்டுக்கு ஓட்டிகிட்டு இருக்கிறாரு. அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் வழியில் நடந்து சென்றவர் ஒருவர் மயங்கி விழுகிறார். இந்த ஓட்டுநர் உடனே பேருந்தை நிறுத்தி அங்கே உள்ளே இருந்த 2-3 பயணிப்போரை அழைத்து கொண்டு போய் அவரை அந்த பேருந்தில் வைத்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு கொண்டு பேருந்திலேயே அழைத்து சென்று விட்டு விட்டு போகிறார். அல்லது அருகிலே உள்ள காவல் நிலையத்தில் விட்டு விட்டு போகிறார். இன்னொன்று சொன்னால் உங்களுக்கு வியப்பாக இருக்கும், அந்த ஓட்டுநருக்கு என்ன அதிகாரம் கொடுத்துருக்கார்கள் என்று சொல்லி. இரவு நேரத்தில் ஒரு இளம்பெண் பயணிக்கிறாள் நகர பேருந்தில். அந்த பேருந்து நிறுத்தத்திலே தானே நிறுத்தி செல்வார்கள். ஆனால் அந்த பெண் சொல்கிறாள், எனக்கு சற்றே பயமாக இருக்கிறது, என்னுடைய வீடு 1 கிலோமீட்டர் தள்ளி சாலை ஓரத்தில் அங்கே நிறுத்த முடியுமா? ஒய் not, okay என்று சொல்லி அந்த பெண் சொல்லக்கூடிய அவருடைய வீட்டிற்கு பக்கத்திலே இறக்கி விட்டு விட்டு போவதை பார்க்கிறோம். இதெல்லாம் அங்கே தொழிலாளர்களுக்கு அரசு கொடுக்கக்கூடிய சுதந்திரம். ஆனால் அந்த சுதந்திரத்தை சரியாக பயன்படுத்துகிறார்கள். அதுதான் முக்கியம். அதில் எந்த விதமான புரட்சியும் கிடையாது. இங்கே மிகப்பெரிய குறைபாடு, நான் என்னடா இது நம்ம நாட்டை குறையாக சொல்லுகிறேன்னு நினைக்காதீர்கள், அறப்பிறழ்வு தான் அதிகமாக இருக்கிறது. தொழிலாளரிடம் இருக்கிறது, முதலாளியிடம் இருக்கிறது. திருப்பூரிலிருந்து ஒரு கப்பல் நிறைய பனியன் போகிறது. எந்த விதத்தில் போகிறது? 6 மாதத்திற்கு முன்னாலே அந்த நாட்டிலிருந்து வந்து சாம்பிள் எல்லாம் பார்த்து எல்லாம் ஓகே பண்ணி இதில் இத்தனை லட்சம் பீஸ் வேணும்னு சொல்லிவிட்டு அட்வான்ஸ் கொடுத்துட்டு போகிறாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, இது யார் பார்க்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த செகண்ட்ஸ்ன்னு சொல்கிறோம் பாருங்கள், சிறு சிறு பழுதுடைய அதையும் சேர்த்து எண்ணிக்கையில் அனுப்பிச்சிடுறாங்க. அங்கே சென்று பார்த்து அவன் குவாலிட்டி கண்ட்ரோலாக அங்கே வச்சுருக்கிறான். 1000 டிஷர்ட்டில் ஒரு டிஷர்ட்டில் செகண்டாக இருந்ததை கண்டுபிடிச்சிட்டாலும் அந்த 1000 உருப்படிக்கும் அவன் பணம் கொடுக்கறதில்லை. ஆனால் இவர்கள் என்ன நினைக்கிறார்கள், அது எப்போயாவது கண்டுபிடிச்சாதானே.
கண்டுபிடிக்கிறப்ப பார்த்துக்கலாம். இந்த அறப்பிறழ்வு முதலாளிகிட்டும் இருக்கிறது, தொழிலாளிகிட்டும் இருக்கிறது. நம்ம வாங்கக்கூடிய எலக்ட்ரானிக்ஸ் கூட்ஸ் வந்து ஒன்று வாங்கினோம்னா, அயன் பாக்ஸ் வாங்கினோம்னா பிரமாதமாக இருக்கும் 10 வருஷத்துக்கு. இன்னொன்று வாங்கினோம்னா 6 மாதம் கூட வேலை செய்யாது. ஏன்? அதை அசம்பிள் பண்ணுறது யார்? தொழிலாளர்கள். ஒருவன் அதில் ஆர்வமாக செய்கிறான், சரியாக கண்காணித்து செய்கிறான், இன்னொருத்தனுக்கு கொஞ்சம் செய்கிறான். அதனால் நம்ம நாட்டுக்கு வேண்டியது தனி மனித அறம். அது வெளிநாட்டில் குறிப்பாக ஜப்பானை பற்றி சொன்னார்கள், அங்கே மிக அதிகம். ஏன் அந்த நாட்டில் வந்து எந்த தொடர் வண்டியும் 30 செகண்டு கூட காலதாமதம் இல்லாமல் இன்றைக்கும் ஓடுகிறது? அந்த அமைச்சர் சொல்லி அதை செய்கிறார்கள். அந்த தொடர் வண்டியை ஓட்டக்கூடிய தொழிலாளரிடம் இருக்கக்கூடிய ஒரு கடமை உணர்வு. ஏன் தெரியுமா? அவன் என்ன தெரியுமா சொல்கிறான், நான் தப்பு பண்ணணும்னு சொன்னால் ஜப்பான் நாட்டுக்காரன் தப்பு பண்ணான்னு தான் நீங்கள் சொல்லுவீங்க. எனவே தனி மனிதனாகி நான் தவறு பண்ணுறதுனால என் நாட்டுக்கு இழுக்கு தர விரும்பவில்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர்களிடத்தில் ஒரு கடமை உணர்வு, ஒரு நாட்டுப்பற்று இருக்கிறது. அது இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இங்கே அப்படி மொத்தமாக இல்லைன்னு சொல்ல முடியாது. இங்கேயும் அருமையான தொழிலாளர்கள் இருக்கிறார்கள், அறம்பிறழாத முதலாளிகள் இருக்கிறார்கள். ஆனால் சிறுபான்மையினராக இருக்கிறார்கள். இன்னும் அவர்கள் பல்கி பெருக வேண்டும் என்று தெரிவித்துக்கொண்டு இந்த நல்ல நாளிலே இன்றைக்கு தருமபுரி வானொலி நிலையத்திலே என்னை திடீரென்று அழைத்து ஒரு கவிதை பாடுங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். சரி, ஒரு அரை மணி நேரம் கொடுங்கள் என்று சொல்லி கேட்டேன். சரி என்று சொன்னார்கள். உடனே அப்போது ஒரு கவிதையை நான் ஒலிப்பதிவு செய்து அனுப்பினேன். அது ஒலிப்பதிவு ஆயிற்று, வந்தது. அதை மட்டும் இங்கே நான் உங்களுக்கு படிக்கலாம் என்று கருதுகிறேன். பெருமை மிக்க வானொலியின் பெரியோர் முன்னே வருகின்றேன். அருமையான அருந்தமிழ்ப்பா அடியேன் யாத்து தருகின்றேன். செருபகை விட்டு விலகிடவும் செழுமை நிலையாய் தங்கிடவும் ஒரு வழி நாட்டில் உண்டென்றால் உழைப்பை தவிர வேறில்லை. உருளும் புவிக்கோர் அச்சாணி உலகம் போற்றும் உழைப்பாளி. இருளை ஒத்த வறுமையெல்லாம் இவர்தம் உழைப்பால் இனி இல்லை. உருட்டு கட்டைகள் இவராலே உலகத் தரத்தில் தாளாகும். நம்ம பக்கத்தில் டிஎன்பியில் பாருங்கள், சவுக்கு மரம் மரக்கட்டைகள் தான், அதை கூழாக்கி அருமையான தாளாக்குறாங்க. உருட்டு கட்டைகள் இவராலே உலகத்தரத்தில் தாளாகும். துரும்பும் இவர்க்கு துணையாகும், துரத்தும் வறுமை தூளாகும். கரும்பு சக்கை அதிலிருந்து காகிதம் இங்கே உருவாகும். பகாஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு மெட்டீரியலேருந்து தயார் பண்ணுறாங்க. எறும்பை போல உழைப்பதினால் என்றும் நமக்கு திருவாகும். திருன செல்வம். அரும்பும் வியர்வை துளியெல்லாம் அருமை நாட்டின் அரணாகும். உழைப்பாளர் தான் நாட்டினுடைய அரண், அமைச்சர் கிடையாது.
திரும்பும் பக்கம் எல்லாமும் திகைக்க வைக்கும் திறனாகும். துருத்தும் எலும்பின் உடம்போடு துணிகள் நாளும் நெய்கின்றார். திருத்தி வயலை உழுவதனால் தினை நெல் பெருகச் செய்கின்றார். வருமுன் காக்கும் வழியறிந்து வளங்கள் சேர்த்து கொடுத்திடுவார். இருமல் காய்ச்சல் என்றாலும் இறுதி வரையில் உழைத்திடுவார். இருளில் மூழ்கி இருப்போரை இனிதாய் வாழ செய்திடுவோம். பொருளில்லாதவர் ஆகாமல் பொறுப்பாய் அவரை காத்திடுவோம். தருவோம் அவர்க்கு தகுநிதியம் தக்கன செய்வோம் காலத்தில். வருவாய் பெருக செய்வோரை வாழ விடுதல் முறையாமோ? கருதி உழைப்போர் வறுமைக்கு காரணம் எண்ணின் செலவாகும். விரும்பி களைய தவறிவிட்டால் விளையும் சிக்கல் பலவாகும். தரும புரிதிகழ் வானொலியில் தண்டமிழ் கவிகள் தந்தேனே, ஒரு பெரும் வாய்ப்பு தந்தோரை ஒரு கணம் கூட மறவேனே.
அருமையான தொழிலாளர் தின வாழ்த்து கவிதையை வாசித்தார். பல பயனுள்ள தகவல்களை சொன்னார். உழைப்பாளர்கள், தொழிலாளர்களும் முதலாளிகளும் அறத்தை கடைப்பிடிக்க வேண்டும் அப்படிங்கிறத அவர் வலியுறுத்தி சொன்னார். எந்த ஒரு செயல்பாட்டையுமே அறத்தின் வழியாக சிறப்பாக செயல்பட்டால் அந்த செயல்பாடு வெற்றி பெறும் அப்படிங்கிறது தான் இந்த நேரத்தில் நாம் அனைவரும் தெரிந்து கொள்கிறோம். இந்த மே தின சிறப்பு நாளில் மே தினம் ஏன் கொண்டாடுறோம், இந்த மே தினத்தில் முதலாளிகள் எப்படி உருவானாங்க அப்படிங்கிறதெல்லாம் நாம் தெரிந்து கொண்டோம். இது நமக்கு சில பயனுள்ள தகவல்களை நமக்கு தந்திருக்கிறது என்றால் அது மிகையாகாது. அனைவருக்கும் தொழிலாளர் தின வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.